என்ன பண்ண சொல்லுப்பா, அது முட்ரா டக்குன்னு கடுப்பு. அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க.
நெடுஞ்சாலைத்துறை இந்த கால்வா கட்டுறதுக்காக
ஆ, இதுல இருந்து ரெண்டுத்தையும் எடுக்கணும்ல. லோகநாதன் அவர்களே வாங்க, கைத்து குப்பத்தாரே வாங்க.
பரவாயில்ல விடுங்க.
ஏன் கஷ்டப்பட்டு
தலா கம்பி மேலே பார்த்து.
பார்த்து இங்கே ஆரம்பிச்சுட்டு போற வேலையை. இந்த மாமன் தான்டா இங்க நிக்கிறேன்னு தெரியலடா.
பார்த்து பார்த்து இது தேங்காயோட கரெக்டாக உடையுதா பையன்? தேங்காய் கொஞ்சம் பூச்சி வச்சு
தான் தெரியல. இங்க இங்க யார் சிலையை வைக்க
இல்ல போட போடலாம்
ஆ,
கட்டுறதுக்காக இந்த எடுத்தாங்க, இந்த சென்ட்ரல் மீடியாவை எடுத்தாங்க. எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இது அகற்றல. பல முறை சொல்லியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. கடந்த பேஞ்ச மழையில ஒரு குடும்பம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு விழுந்துட்டாங்க.
மூணு பேர் வந்து
விழுந்து அடிபட்டு அவங்க
ஒரு நிமிஷம் அப்படியே தரேன். அப்படியே.
அதெல்லாம் பார்த்து திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியிலிருந்து பா லோகநாதன். இந்த டிவைடர் பார்த்தீங்கன்னா கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி மழைநீர் வடிகால்வாய் கட்டுறதுக்காக இந்த பகுதியில் எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டு ஒரு வருடம் ஆகிய காலம் கூட இந்த டிவைடர் இது வரைக்கும் எடுக்கல. இந்த டிவைடர்னால கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போன மழையில குடும்பத்தோட வந்த ஒரு நபர் கீழே விழுந்துட்டாங்க. இது சம்பந்தமா நெடுஞ்சாலைத்துறை கிட்ட புகார் அளித்தோம். சார் உடனடியாக இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எடுக்கணும்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எடுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த டிவைடரில் கம்பிகள் வந்து நீண்டுட்டே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து. தற்செயலாக யாராவது தடுக்கி கீழே விழுந்தாங்கன்னா கூட இது உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கு. இப்போ நெடுஞ்சாலைத்துறை உடனடியாக இது எடுக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய கோரிக்கை. கும்மிடிப்பூண்டிலிருந்து பா லோகநாதன்.
என்ன பண்ணீங்க இப்போ?
இப்போ வந்து அதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்ளாதனால இதை நாங்கள் சாமியாக வந்து கும்பிட்றதா முடிவு பண்ணியிருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் எந்த காவும் வாங்கக்கூடாது. அதான் சாமியாக வந்து நெடுஞ்சாலைத்துறை எடுக்கிற வரைக்கும் பூ போட்டு மாலை வச்சு தினமும் தேங்காய் உடைக்கிறோம். அப்படியாவது விபத்துக்களை தவிர்க்கலான்ற முறையில் ஒரு நூதன போராட்டத்தை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். அப்படி செ- இன்னும் செய்யாத பட்சத்தில் இங்கே செலவு வைக்கலான்னு கூட ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். நெடுஞ்சாலைத்துறை இப்பயாவது வீழ்ச்சிக்குமா இல்லை வீழ்ச்சிக்காதான்னு தெ- தெரியல. நெடுஞ்சாலைத்துறை மிக மெத்தன போக்கோட செயல்படுது.